சக்கரவள்ளி கிழங்கு ராகி கோஸ்லாம் வச்சு ஒரு ரொட்டி ரெசிபி பார்த்துடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 1 டீஸ்பூன் கடுகு, 2 டீஸ்பூன் உடச்ச உளுந்து, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டளவுக்கு கோஸை பொடிசாக கட் பண்ணி லைட்டாக வதக்கி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக தேங்காய் துருவல், மஞ்சள் தூள்லாம் சேர்த்துட்டு எடுத்து வச்சிடலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 4லேருந்து 5 கரண்டி அளவுக்கு வந்து கேழ்வரகு மாவு சேர்த்துருக்கேன். சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் போல் இருக்கும். இதை வேக வச்சு மசிச்சு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ரொட்டிக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துருக்கேன். சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து நிறைய கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சப்பாத்தி மாவுக்கு நம்ம எப்படி பிசைவோமோ மாவு அதை போலே பிசைஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஃபைனலாக இந்த மாதிரி பாலித்தீன் ஷீட்டில் வச்சுட்டு நம்ம திரட்டுறப்ப ஈஸியாக வந்து நமக்கு திரட்ட வந்துடும். ஸோ இப்போ வந்து தவாவில் ப்ளேஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆயில் விட்டு சுட்டுக்கலாம். நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குறீங்க அப்படின்னா நெய் கூட யூஸ் பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சக்கரவள்ளி கிழங்கு கோஸ்லாம் இருக்கிறதுனால டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான இடம் வந்து குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஃபைனலாக தக்காளி சட்னியோடு சர்வ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.